கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பாருங்க, நாங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வந்து கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் ஒரு குடும்பத்தில் எப்படி திறப்பு ஏற்படுகிறதுன்னு சொல்லி தான் நாம் வந்து துவங்கி இருக்கிறோம். பாருங்க, எப்படி ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில திறப்பு ஏற்படுகிறதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதை எப்படி அடைக்கலாம்னு பார்த்தோம். இப்போ நாங்கள் துவங்கி இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் எப்படி திறப்பு ஏற்படுகிறது, ஸோ அதையும் பார்த்துட்டு அதை எப்படி அடைக்கலாம் என்பதையும் நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஆகவே கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பார்த்து கொண்டு வருவோம். ஆழமாக இந்த காரியத்தை நாம் தியானிப்போம். பாருங்கள், கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் ஆதியாகமம் நாங்கள் பார்க்குறோம், ஆண்டவர் ஆதி மனுஷனை உருவாக்கி ஏதேன் தோட்டத்தில் கொண்டு வந்து வைத்தாருன்னு நாங்கள் பார்த்தோம். அதெல்லாம் ஆயத்தப்படுத்தி தான் அவர் கொண்டு வந்து வைத்தாருன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஆனால் அந்த ஆதி மனுஷனுக்கு கர்த்தர் வந்து பார்த்து ரெண்டு காரியங்களை ஆண்டவர் கட்டளையிட்டார். என்ன கட்டளையிட்டார்னு பார்த்து, முதலாவது அவன் என்ன பண்படுத்த வேண்டும் அந்த தோட்டத்தை, அதாவது அந்த குடும்பத்தை அவன் பண்படுத்த வேண்டும். ரெண்டாவது வந்து அந்த குடும்பத்தை அவன் காக்க வேண்டும். அப்போ ஒவ்வொரு குடும்பமும் பார்த்தீங்கன்னா, அதாவது கணவன் மனைவியும் வந்து இந்த ரெண்டு காரியங்களும் அவர்கள் செய்ய வேண்டும். ஆனால் எப்போ இந்த ரெண்டு காரியங்களும் அவர்கள் செய்ய தவறுகிறார்களோ பாருங்க, அந்த குடும்பத்திலே திறப்பை நாம் உண்டாக்குகிறோம், நாமாகவே திறப்பை உண்டாக்குகிறோம் என்ற அந்த காரியத்தை நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பண்படுத்த வேண்டும், காக்க வேண்டும். பாருங்க, அதான் நாங்கள் பார்க்கும் ஆதாம் வந்து இந்த ரெண்டு காரியத்தையும் அவர் செய்யவில்லை. அதான் மூன்றாவது நபராகிய பிசாசு, அந்த பாம்பு அந்த தோட்டத்துக்கு நுழைந்தான். அதான் அந்த நாங்கள் பார்க்கிறோம் அது. அப்போ காட்டு மிருகம் அது சொல்லப்படுறது, காட்டு மிருகம் தான் சொல்லப்படுது, நாட்டு மிருகம் காட்டு மிருகம்னு சொல்லி அங்கே நாங்கள் பார்க்குறோம் ஆதியாகமத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து எப்படியாவது அவன் தோட்டத்துக்கு நுழைந்து விட்டான். அப்போ காக்கவும் இல்லை, பண்படுத்தவும் இல்லை. பாருங்க, அப்போ அதால் வந்து விபரீதத்தை நாங்கள் பார்க்கிறோம். திறப்பு உண்டாகி விட்டது. அந்த மனுஷனை ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை துரத்தி விட்டார். பாருங்க, எவ்வளோ விபரீதங்கள் வந்ததுன்னு பாருங்க. அப்போ இது நாம் கவனமாக இருக்க வேணும். அப்போ நாமும் வந்து நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய குடும்பத்தை நாம் பண்படுத்தாமல் நாம் காக்காமல் போனோம் என்றால் நாம் வந்து ஒரு ஒரு ஓட்டையை, அதாவது ஒரு திறப்பை நாம் உண்டாக்குகிறோம். பாருங்க, ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். உன்னத பாட்டு ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள், நம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமாய் இருக்கிறதே என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இங்கே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, என்ன சொல்லு, திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழி நரிகள். பாருங்க, தோட்டத்தை எது கெடுக்கிறதாம்? குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள். பாருங்க, ஒன்று குழி நரிகள் சொல்லப்படும், அது சிறு நரிகள்னு சொல்லப்படுகிறது. அப்ப எல்லா காரியத்தையும் நாம் வந்து பிடிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்டா, சில சில காரியத்தை ஆ, அது பிரச்சனை இல்லை, அது தப்பில்லைன்னு சொல்லி நாம் விட்டு விடுகிறோம்.
பாருங்க, அப்போ சில சில காரியங்கள் பாருங்க, மீடியன் அதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுப்பதில்லை. இன்றைக்கு பாருங்க, ஒவ்வொரு சின்ன பிள்ளையோட கைகளிலும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கிறது. ஸ்மார்ட் ஃபோன் அதெல்லாம் சின்ன காரியம், அது பெருசாக நான் எடுப்பதில்லை. ஆனால் அந்த ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக சத்துரு கிரியை செய்வான். பாருங்க, அதை நான் கவனமாக இருக்க வேணும் அந்த காரியத்தை. பாருங்க, அதான் சொல்லப்பட்டிருக்கண்டா, அது தோட்டத்தை கெடுக்கிற என்ன காரியமாம், குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள் என்றால் அது நம்மை கெடுக்கும், என்னுடைய குடும்பத்தை கெடுக்கும், என்னுடைய பிள்ளைகளை கெடுக்கும். ஆகவே இந்த காரியத்தை நான் பிடிக்க வேண்டும். எது சின்ன சின்ன காரியம் என்று நாம் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கிறோமோ அது நமக்கு ஆபத்தாய் போய்விட்டுரும். அதான் சிறு துள்ளி தான் பெரு வெள்ளம் என்று பழமொழி இருக்கிறது. அப்போ நாம் சின்னதை நாம் வந்து புடுங்காட்டா அது அப்படியே பெருசாக வளர்ந்து நம்மை கெடுத்து விட்டுரும். நம்முடைய குடும்ப வாழ்க்கையை, நம்முடைய பிள்ளைகளை கெடுத்து விட்டுரும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அநேக சிறு பிள்ளைகள் வந்து ஹெண்டியிலேருந்து பாருங்க, யூடியூப்லோ ஏதோ அவர்கள் பார்க்குறாங்க, கேமிங் விளையாடுகிறார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா அதனூடாக இன்றைக்கு ஆவிகள் கிரியை செய்கிறது. பாருங்க, இந்த காரியத்தை பார்க்கும்போது நாம் வந்து பெருசாக எடுப்பது இல்லை, சின்ன காரியமாக அது பிரச்சனை இல்லை சொல்லி நாம் அதை விட்டு விடுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளைகள் வந்து அவங்க விளையாடுற கேமிங் வந்து எப்படியான கேம் விளையாடுறார்கள், எப்படியான கார்ட்டூன் பார்க்கிறார்கள், அதெல்லாம் கவனிக்க வேண்டும். பாருங்க, சில கார்ட் இப்போ வர கார்ட்டூன்கள்லாம் பார்த்தீங்கன்னா மோசமாக இருக்கிறது. அந்த கார்ட்டூன்லேயே பார்த்தீங்கன்னா ஆண் ஆண் திருமணம் செய்வதும், ஆண் ஆண் ஒரு குடும்பத்தை நடத்துவதும், பிள்ளைகளை தத் தத்தெடுப்பதுமாக இன்றைக்கு பா பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, அப்போ அந்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய மனதில் அது பதியும். இன்றைக்கு பாருங்க, யூரோப் தேசங்களிலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கிண்டர்கார்டனில் கூட இப்படியான காரியங்களை சொல்லி கொடுக்கிறார்கள். நீ ஒரு ஆணாக வர விருப்பமாக இருந்தால் நீ ஆணாக மாறலாம், நீ ஒரு பெண்ணாக வர விருப்பமாக இருந்தால் நீ பெண்ணாக மாறலாம், அது உண்ட இஷ்டம், அது உண்ட சரீரத்தை நீ உண்ட இஷ்டப்படி நீ நடத்தலாம்னு சொல்லி சிறு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கிறார் யூரோப் இடத்திலே. பாருங்க, எவ்வளோ ஒரு ஒரு கீழ்த்தரமான காரியமாய் போய்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நான் சிம்பிளாக விட்டோம் என்றால் அது நம் குடும்பத்தை கெடுத்துரும். அதான் குழி நரிகளும் சிறு நரிகளையும் பிடிங்கள். அப்ப அதான் பண்படுத்த வேண்டும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் காக்க வேண்டும். அப்ப அதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பாருங்க, அப்ப அந்த ஆதாம் ஏவாள் விட்ட தவறை நாம் செய்யக்கூடாது. அதாங்க ஓசியால நாங்க பார்க்கிறோம், உடன்படிக்கை ஆதாம் மீறான்னு சொல்லி அங்க பார்க்கிறோம் ஆறாம் அதிகாரத்திலே. ஆர் ஆதாமே போல உடன்படிக்கை நீங்க மீறா வேணாம்னு சொல்லப்பட்டிருக்கிறது அதில். அப்ப கர்த்தர் நமக்கு எச்சரிக்கும் போது நம்முடைய குடும்பத்தை நாம் கவனமா இருக்க வேண்டும் என்ற கர்த்தர் நம்பி தான் நமக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். பாருங்க, அப்ப அதை நாம் கவனமா இருக்க வேண்டும். அப்ப அதான் வேதம் சொல்லுகிறது. பாருங்க, அப்ப நாம் அந்த சிறு சிறு காரியங்களை நாம் நாம் வந்து பெருசா நாங்கள் சீரியஸா எடுப்பதில்லை தானே, அதை நாம் கவனமா இருக்க வேண்டும். பிள்ளை என்னத்தை பார்க்குறான், கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பாருங்க. அவன் கார்ட்டூன் பார்க்குறான்னு கொஞ்சம் சேர்ந்து பாருங்க, எதை குறித்து அங்கே சொல்லி கொண்டு இருக்கிறாங்க, அந்த கார்ட்டூன்ல காட்சி எப்படிப்பட்ட காட்சியா இருக்கிறது.
எதை குறித்து அவங்க பார்க்குறாங்கன்னு சொல்லி, எதை குறித்து அந்த கார்ட்டூனில் பேசி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி கேளுங்கள் அந்த காரியத்தை. என்ற இன்றைக்கு சிறு பிள்ளைகள்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்படியான காரியங்கள் விதைக்கப்படுகிறது. அப்புறம் அவனோட மைண்ட் அப்படியே மாறுகிறது. அப்போ அவன் என்ன சொல்வான் பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் பெண் சேர்ந்து வாழலாம், அது ஒரு குடும்பம். ஆண் ஆண் சேர்ந்து வாழலாம், அது ஒரு குடும்பம். அப்ப தேவன் நியமித்த காரியத்தை பாருங்க, பிசாசு எப்படி வந்து சிறு பிள்ளைகளுக்குள் விதைக்கிறான்னு பாருங்க. அதான் குழி குழி நரிகளும் சிறு நரிகளும் தோட்டத்தை கெடுக்கிறது, நம்முடைய குடும்பத்தை கெடுக்கிறது. இந்த சில சில காட்டின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆவிகள் அந்த குடும்பத்துக்குள், அதாவது அந்த பிள்ளைகளுக்குள் நுழைகிறது. இன்றைக்கு சில சில பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா சொல்வழி கேட்க மாட்டார்கள், முரட்டு தனம் பண்ணி கொண்டிருப்பார்கள், முரட்டாட்டம் பண்ணி கொண்டிருப்பார்கள். அது நீங்கள் வந்து சில நேரம் நீங்கள் உங்களுக்கு சிரிப்பாக இருக்கலாம் இது சொல்வது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில இதை நான் பார்த்தேன். பாருங்க, நான் வந்து குடும்பமாக நான் வந்து பிள்ளைகளோடு சேர்ந்து நான் கார்ட்டூன் பார்த்தேன். உங்களுக்கு தெரியும், குங்ஃபு பாண்டா அது பார்த்தேன். கடைசியாக வந்த இது பார்த்தேன். அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த அந்த காட்சியில் பார்க்கும்போது அவர்கள் வந்து அந்த மந்திரம் சொல்லி அப்படியெல்லாம் செய்வார்கள். அந்த மந்திரம் சொல்லி அப்போ அதெல்லாம் ஆவிகள் மாதிரியெல்லாம் அப்படியெல்லாம் அது வந்து வருகிற மாதிரி காட்சி வருகிறது அதில். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கார்ட்டூன் பார்த்து கொண்டிருக்கும் போதே என்னுடைய லிவிங் ரூமில் இருக்கும்போது இந்த கேர்டன் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே விழுந்த மாதிரி இருந்தது. ஒரு ஒரு ஆள் பிடிச்சி இழுத்து அப்படி இருக்கும், அப்படி அதை இழுத்த மாதிரி இருந்தது. அப்போ தான் பெருசாக நான் கவனிக்கவில்லை, அதை பார்த்தேன் கீழே விழுந்ததுன்னு சொல்லி அதை நான் பெருசாக சீரியஸ் எடுக்கவில்லை. அப்போ அந்த கார்ட்டூன் பார்க்குற இன்ட்ரெஸ்டில் வந்து அதை நான் பெருசாக கவனிக்கவில்லை. ஆனால் அந்த இரவு நாம் தூங்க போனோம். ஆனால் நாங்கள் இருக்கிற அந்த கொரிடோரில் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு லைட் ஒன்று வச்சிருக்கிறோம். நாம் அந்த நடந்து போனால் அந்த லைட் வேலை செய்யும், அதில் சென்சர் இருக்குது அதில். அப்போ அந்த நான் படுத்து கொண்டிருக்கும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சென்சர் வேலை செய்து கொண்டே இருக்குது. அப்போ அது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது என்னென்னு சொல்லி. ஏன்னா நார்மலாக அப்படி இது வரைக்கும் அப்படி வேலை செய்ததில்லை அந்த லைட். ஆனால் அந்த நாள் அந்த அந்த பார்த்த அந்த கார்ட்டூன் பார்த்த அந்த இரவு அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதை வந்து ஒன் பண்ணி ஆஃப் பண்ணி ஒன் பண்ணி ஆஃப் பண்ணி வேலை செய்து கொண்டிருந்தது. அப்போ இது என்னென்னா ஏதோ ஒன்று அதுக்குள்ளே சம்திங் ஏதோ வித்தியாசமாக அதுக்குள்ளே நடமாறுற மாதிரி ஒரு இது காரியம் இருந்தது அதில். அப்புறம் அடுத்த நாள் தான் எழும்பி நான் அந்த இடத்துல ஆண்டவரோட சமூகத்திலிருந்து அந்த இடத்துல தான் ஜெபித்தேன். ஆண்டவரோட நாமத்தை கொண்டு ஆண்டவர் நல்லா துதித்து அந்த இடத்துல ஜெபித்து பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு அந்த காரியங்கள் அப்படியான காரியங்கள் காணப்படவில்லை. அப்போ என்னன்னு சொன்னால் நாம் பார்க்குற அந்த காட்டின் மூலமாகவும் ஆவி வந்து வீட்டுக்குள் நுழையும், வீட்டுக்குள் கிரியை செய்யும். பாருங்க, அதை என்னுடைய கண்ணாலே நான் பார்த்திருக்கிறேன். இப்படி கண காரியங்கள் நான் சொல்ல முடியும். அப்போ கவனமாக இருக்க வேண்டும். அப்போ தான் சிறு நரிகள் குழி நரிகள் நான் பிடிக்க வேண்டும். இப்போ நான் காட்டும் பார்க்கும்போது நான் உட்கார்ந்து சேர்ந்து பார்ப்பேன், என்ன போகுது, எது போகுது, எப்படியான ஸ்டோரி அது போகுது என்று சொல்லி நான் எல்லாம் வடிவாக கவனித்து பார்க்குறேன் நான். அப்போ சில கார்ட்டூன்களை வந்து நான் தடை பண்ணிக்கிறேன், இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ எல்லாம் காட்டும் காட்டுன்னு சொல்லி நான் சும்மா விடக்கூடாது பிள்ளைகளை தனியாக பார்க்குறதுக்கு. அப்போ அந்த ஆவி பார்த்தீங்கன்னா பிள்ளைகளும் கிரியை செய்யும் அது.
அப்போ பாருங்க, அப்போ அந்த தோட்டம் கெடுக்கப்பட பார்க்கும். அப்போ இந்த காரியத்தை நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கின்றா, குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள், நம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமா இருக்கிறதே. பாருங்க, அது ஒரு ஆரம்ப காலம் அந்த தோட்டம். ஏன்னா இன்னும் வளர வேண்டும், அந்த தோட்டம் நல்லா பெருசாக வர வேண்டும். அப்போ ஆரம்பத்தில் அது பிடிக்க வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய தோட்டம் எப்படி இருக்கா? பூவும் பிஞ்சுமா இருக்கிறதே. அப்போ அதை நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ நாம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் நமக்கு தந்த அருமையான குடும்பத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், நாம் வந்து பண்படுத்த வேண்டும். அப்போ ஆவியானோட உதவியோடு தான் நாம் செய்ய வேண்டும். அப்போ அவரை விட்டு நாம் ஒன்றும் நான் செய்ய முடியாது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு அநேகர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து வசதி இருக்குது, நல்ல வசதிகள் இருக்குது, நல்ல பெரிய டிவி இருக்குது, எல்லா பிள்ளையோட கைகளும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, ஐபேட் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அதால் வருகிற விபரீதத்தை நாம் யோசிப்பதில்லை, அதால் வருகிற ஆபத்துகளை நாம் சிந்திப்பதில்லை. நம்முடைய பிள்ளைகள் என்ன பார்க்கிறார்கள், எப்படியான காரியத்தை கேட்கிறார்கள் என்று சொல்லி நமக்கு தெரியாது. நாம் ஏதோ பிஸியாக நாம் இருக்கிறோம், வேலைக்கு போவதும் வருவதும் ஃபோன் பேசுவதும் ஸ்மார்ட் ஃபோனில் நாங்களும் பெற்றோரும் இருப்பதும், பிள்ளைகள் ஒரு மூலையில் இருப்பதும் பெற்றோர் மூலையில் இருப்பதும், அப்படியே வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. அப்போ எப்போ பண்படுத்துவது, எப்போ பா காப்பது தோட்டத்தை? அப்போ அதனால தான் பாருங்க விபரீதம். அப்போ பாருங்க நம்முடைய நம்முடைய சிந்தனைகள் எப்படி செயல்படுகிறது பாருங்க. அப்போ பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரும் காலங்களிலே பிழையான வழியிலே போவதற்கு ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்போ நாம் கவனமாக இருக்க வேண்டும். எதை நம்முடைய பிள்ளைகள் பார்க்கிறார்கள், அவர்கள் எதை வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கிறார்கள், எதை அவர்கள் கேட்கிறார்கள், எல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். அப்போ அது முக்கியம் அந்த காரியம். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.